Kubendran, எப்படி பார்க்குறீங்க இந்த சந்திப்பு? இந்த சந்திப்பினுடைய முக்கியத்துவம் அரசியல் ரீதியாக இதில் என்ன நகர்வுகள் நடக்குதுன்னு பார்க்குறீங்க?
காங்கிரஸ் தலைவர் ராகுலை வந்து திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி சந்தித்தது. தவெகவுக்கு ராமதாஸ் போகிறாரா? அப்புறம் காங்கிரஸுக்கு விஜயுடைய அப்பா சந்திரசேகர் அழைப்பு. இதில் எது வியூகம், எது கனவு, எது காணல் நீர்னு தலைப்பு வச்சுருக்கீங்க. இது எல்லாருக்கும் தெரியும் வியூகம் எதுன்னு. காங்கிரஸ் திமுக கூட்டணி இருப்பது வியூகம். அப்புறம் தவெக அழைப்பது, அதாவது காங்கிரஸுக்கு அழைப்பது ஒரு காணல் நீர். தவெக ராமதாஸ் போகிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கனவு தான், அது வந்து எந்த நேரத்தில் மாறக்கூடியது. ஸோ இந்த காங்கிரஸ் திமுக கூட்டணியில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, நிறைய முரண்பாடுகள் இருக்கிறதாக ஒரு சமீப நாட்களாக நம்ம செய்தி பார்த்துட்டு இருந்தோம். அது எப்பேற்பட்ட அந்யோன்யமான குடும்பமாக இருந்தாலும் சண்டை சச்சரவு வரதான் செய்யும், சீண்டுதல் நடக்கும், சீண்டுதலுக்கு பிறகு திரும்ப சேருவார்கள். இப்படி அப்படி தான் போகும். அரசியலில் இதை விட கூடுதலாக கூட சண்டை நடந்திருக்கு, ஆனால் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். ஆனால் திமுக முன்கூட்டியே வந்து இந்த விஷயத்தை தடுத்து இருக்க முடியும். என்னைக்கு கிரீஷ் சோடங்கர் வந்து ஒரு கமிட்டி போட்டு சந்தித்தார்களோ அந்த சில நாட்களிலே திமுக வந்து ஒரு கூட்டணிக்கான ஒரு பேச்சுவார்த்தை குழு அமைத்து அல்லது காங்கிரஸ் தலைவர்களை சென்னையிலிருந்து டெல்லி போய் சந்தித்திருப்பது, இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருந்தால் இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு பெரிதாக இருக்காது. ஏன்னா ஒரு பயங்கரமான பாண்டேஜில் இருக்குது.
அதில் தான் திரு பிரியன் சொல்கிறாரு, முன்கூட்டியே இந்த எண்ணிக்கைகளை பேசுறது இதெல்லாம் இன்னும் கூடுதலான குழப்பங்களுக்கான வாய்ப்பை உருவாக்கிடக்கூடாது, இன்னும் புதிய கட்சிகள் வருது, அப்போ நிதானமாக அந்த விஷயத்தை அணுக வேண்டியிருக்குன்னு திமுக பார்க்கறதுன்னு பிரியன் ஒரு பார்வையை முன்வைக்கிறாரு.
காங்கிரஸுக்கு திமுக தேவையில்லைன்னு கூட எடுத்துங்க, அவங்க கூட விட்டு உதறிட்டு போகலாம். ஆனால் திமுக காங்கிரஸ் தேவையா இல்லையா சொல்லுங்க?
அதுலேயும் அவர் வேற ஒரு பார்வை வைக்கிறாரு.
திமுக சார் இல்லை, திமுகவுக்கு காங்கிரஸ் கண்டிப்பாக தேவை. அதாவது இது வந்து கருத்து வேறுபாடுகளுக்கு பின்னாடி இருந்து யோசிக்க வேண்டிய விஷயம். நீ என்ன சொன்னாலும் திமுக காங்கிரஸை தவற விட்டால் திமுக தான் சிக்கல். காங்கிரஸ்க்கு வந்து நீங்கள், அவர் சொன்னார், பிரியன் சார் சொன்னார் உண்மை, 18 எம்எல்ஏக்கள் தமிழ்நாடு பாண்டிச்சேரி உள்ளிட்ட ஒரு 10 எம்பிக்கள், ரொம்ப கௌரவமான நம்பர். இது இந்திய அளவில் வேறு எந்த மாநிலத்திலும் கிடைக்காத ஒரு அரிய வாய்ப்பு, மறுக்க முடியாது. ஆனால் நீங்கள் திமுக வேண்டாம், காங்கிரஸ் ரொம்ப தகராறு பண்ணுறாங்க, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு, 35 கொடு 40 கொடு, ஒரு மாவட்டத்துக்கு ஒன்று, எம்பி தொகுதிக்கு ஒன்று, இப்படிலாம் கேட்குறாங்க. இது எந்த அளவுக்கு போகும்? இப்படிப்பட்ட ஒரு நினைப்பு ராகுலுக்கும் இருக்கிறதா தெரியாது. இப்போ மத்தியில் வந்து ஒரு காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைந்தால் மத்தியில் வளமான துறைகளை திமுக கேட்டு பெறுகிறது, நாம கொடுக்குறோமே.
ராகுல் காந்திலிருந்து கடைசி தொண்டர் வரைக்கும் இந்த சிந்தனை இருக்கலாம். அவங்க கேட்கும்போது வலிமையான துறை, வளமான துறை கொடுக்கிறோம், ஆனால் தமிழ்நாட்டில் என்று வரும்போது ஏன் கொடுக்க மறுக்கிறார்கள் என்ற எண்ணம் வரும். ஆனால் ஆட்சிக்கு வந்து உட்காருகிற அந்த வாய்ப்பு காங்கிரஸுக்கு இருக்கா, திமுக இருக்கா மாநிலத்தில்? ஸோ கிரீஷ் சோடங்கர் பலமுறை பேட்டி கொடுத்து விட்டார். பால் வந்து திமுக கிட்ட இருக்கு, எங்க கோர்ட்டில் இல்லை, திமுக கோர்ட்டில் இருக்குன்ட்டார். இது அப்பவே பேசியிருக்கலாம். காலம் கடந்து கனிமொழியை டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார்கள். ஏன்னா இங்க மொழிப்போர் தியாகிகள் நாள் அன்று
இல்ல, காலம் கடந்தது அப்படிங்கிறத என்ன அடிப்படையில் சொல்றீங்க குபேந்திரன்?
இல்லை, கிரீஷ் சோடங்கர் 2 நாள் முன்னாடி பேட்டி கொடுத்தாரு, அதுக்கு முன்னாடியும் பேட்டி கொடுத்தாரு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு 20 நாட்கள் முன்னாடியே பேட்டி கொடுத்தார், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அது ஓகே. இல்ல, காலம் கடந்ததுங்கிறதுல இப்ப நோட்டிபிகேஷனே வரல அல்லது வேற எதுவுமே நடக்கலைங்கிற காலமே இன்னும் வரலன்னு பிரியன் சொல்றாரு. காலம் கடந்தது அப்படின்னு என்ன அடிப்படையில் சொல்றது? குழு அமைச்சிட்டாங்க காங்கிரஸ். ஆனா இப்ப இல்ல நீங்க சொல்றதுல மாற்று கருத்து இல்ல.
இல்லை
காங்கிரஸ் குழு அமைத்தது, திமுகவோ மற்ற கட்சிகளோ கூட்டணி அவங்க குழு அமைத்தாதானே பேச முடியும். முதலமைச்சராக பார்த்தாங்க, அதுக்கு பிறகு அவர் நேற்றுக்கு பேசியிருக்காரு. இன்னைக்கு இவங்க தரப்புல இருந்து
காங்கிரஸ் வந்து புதிய பார்ட்னர் கிடையாது, புதுசாக கட்சிக்குள்ள வரப்போகிற கட்சி அல்ல, ஏற்கனவே பழைய பார்ட்னர் உங்க கூட பயணிக்க போகிறார்கள்.
சரி சரி
ஸோ அவங்க ஒரு கருத்து சொல்லும்போது எங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு குழு அமையுங்கள் சொல்லி பல முறை பேட்டியை கொடுக்குறாரு.
ம்
எங்களுக்கு கடைசி நேரத்தில் தொகுதிகள் ஒதுக்கினால் போய் பணியாற்றுவது கடினமாக இருக்கிறது, வேட்பாளர்களை தேர்வு செய்து கடினமாக இருக்குன்னு வெளிப்படையாக டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கிரீஷ் சோடங்கர் பேட்டி கொடுக்குறாரு.
சரி
அப்போது திமுக செய்ய வேண்டியது என்ன? ஒரு பத்திரிகையாளராக நான் சொல்கிறேன், இது கட்சி ரீதியாக நான் பேசல, ஒரு பத்திரிகையாளரை காங்கிரஸ் கோரிக்கை வைக்கும்போது அந்த குழுவை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு குழு போட்டிருந்தால் பிரச்சனை அப்பயே முடிஞ்சிருக்கும், இந்த சச்சரவு வந்திருக்காது.
ம்
மாணிக் தாகர் இத்தனை ட்வீட் போட்டிருக்க மாட்டார், நேற்று வரை பிரவீன் சக்கரவர்த்தி இத்தனை பேட்டி கொடுத்திருக்க மாட்டார். இந்த கலேபரங்கள் நடந்திருக்காது என்பது என்னுடைய கருத்து.
ஒவ்வொரு கட்சிக்கும் அந்தந்த கட்சியை சார்ந்தவர்கள் பேசுறதுங்கிறது அவங்க உரிமை, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அவங்கவுங்க எண்ணிக்கையை கேட்கலாம், அவங்களுக்கு உரிய என்ன தேவைன்னு கேட்கலாம். கொடுக்குற இடத்துல இருக்கக்கூடிய கூட்டணிங்கிறது பேசி தீர்க்கிறது தானே. இவங்க கொடுக்க முடிஞ்சா கொடுக்க போறாங்க, இல்லைன்னா கூட்டணி இருக்கா இல்லையாங்கிற இடத்துக்கு அவர் பிரியன் என்ன சொல்றாருன்னா டேக் it R நாட்டுன்ற இடத்துக்கு வராங்கன்னு அவர் சொல்றாரு. நீங்க அதுல மாறுபட்ட ஒரு கருத்தை முன்வைக்கிறீங்க, நம்ம பார்க்கலாம். சுவாமிநாதன் கேட்டு வரேன். ஸோ இவங்க இந்த சந்திப்பு அப்படிங்கிறது என்னன்னு பார்க்குறீங்க? சரி, இது காலம் கடந்ததுன்னு நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்திருக்கிற சந்திப்பு, இந்த சந்திப்பின் மூலமா என்ன செய்தி இருக்குன்னு பார்க்குறீங்க?
இன்றைய சந்திப்பு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த.
இல்லை, வர குபேந்திரன் கேட்டு வந்துடுறேன். சுவாமிநாதன் ஒரே நிமிஷம். குபேந்திரன், எஸ்.
இல்லை, இன்றைய சந்திப்பு தான் முக்கியமான சந்திப்பு. பல சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற சந்திப்பு, அதை ஏற்றுக்கிறேன். அதே நேரத்தில் மற்ற 2 சப்ஜெக்ட் நான் கருத்து சொல்லிடுறேன்.
சரி, வருவோம், அதை பின்னாடி வரேன்.
ஏன்னா தலைப்பு நீங்கள் கொடுத்துட்டீங்க, முதல் கட்ட கருத்து நான் வச்சிடுறேன்.
ஆமாம் ஆமாம், நான் காங்கிரஸ் முடிச்சிடலாம், நம்ம அடுத்ததாக பேசலாம்.
சரி,
இன்னும் நீங்கள் வந்து கனவு காணல் நீர்லாம் அதுக்கு ஒரு முன்னுரை கொடுத்துருக்கீங்க, அதை பற்றி விரிவாக பேசிடுவோம். சாமிநாதன், எஸ், இந்த சந்திப்பை எப்படி பார்க்குறீங்க?
சார், சார், இன்றைய சந்திப்பு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று சார். அதே நேரத்துல கிட்டத்தட்ட காங்கிரஸ் கட்சி ஒரு 2 மாதங்களுக்கு முன்பே ஒரு குழுவை அமைத்து விட்டார்கள். அந்த குழுவினர் காத்திருந்தாங்க. முதல்வர் அவர்களே சென்று சந்தித்தாங்க. ஒரு 5 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருந்தது. கிரீஷ் சோடங்கர் அவர்கள் இடம்பெற்றிருந்தார், செல்வ பெருந்தகை அவர்கள் இருந்தாங்க, ராஜேஷ்குமார் சட்டமன்ற குழு தலைவர் இருந்தாங்க. இவர்கள் எல்லாம் போய் ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு சந்திப்பையும் நடத்திவிட்டு வந்துட்டாங்க. பட் திமுக ஏன் இன்னும் குழுவை அமைக்காமல் இருந்தாங்கன்னா மற்ற கட்சிகளுக்கும் சேர்த்துதான் அவங்க குழு அமைக்க முடியும், காங்கிரசுக்கு நான் அமைத்து விட முடியாது. அப்ப அதற்காக காத்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் காலம் இருந்தது. இன்னொன்று, காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை பீகார் தேர்தலில் எவ்வளவு நாள் காத்திருந்தாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு அவசரப்படுறாங்க என்பது ஒரு உள்நோக்கத்தோடு அவர்களுக்கு கூடுதல் இடம் வேணும் அப்படிங்கிறதுனுடைய எதிரொலி தான் அது. ஏன்னா பீகார்ல எல்லாம் வந்து வேட்பு மனுவெல்லாம் தொடங்கின பின்பும் கூட நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சி, மன்னிக்கணும், அந்த ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய கட்சி வேட்பாளர்கள் அறிவித்த பகுதிகளில் கூட இவங்க போட்டியாட்டு அவங்களே வேட்பாளர்கள் சில தொகுதிகளில் அறிவித்த அளவுக்கு அவங்க மெத்தனமாகத்தான் செயல்பட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டின் மீது இவ்வளவு தூரம் அவர்கள் குறிவித்ததனுடைய மிக முக்கியமான நோக்கமே அவர்களுக்கு சில இலக்குகள் இருந்துச்சு. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, கூடுதல் சீட்டு, இது எல்லாமே விஜய் அவர்கள் கொடுத்த ஒரு வாய்ப்பு தான் காங்கிரஸ் கட்சிக்கு. அதே நேரத்துல காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் மத்தியில சார் இது ஒரு மிகப்பெரிய தாக்கம். இன்னைக்கு நடந்த இந்த சந்திப்பு என்பது உள்ளபடியே திமுக காங்கிரஸ் கூட்டணி என்பது ஒரு உறவு சிக்கல்களுக்கான ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கு ஓரளவுக்கு.
ஓகே.
ஆனா கிரவுண்ட்ல அந்த எண்ணத்தை விதைத்திருக்கா காங்கிரஸ் திமுக அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு தரப்புலையும் ஒரு பக்கம் விஜய் பக்கம் போனா நல்லதுன்னு பேசக்கூடிய தொண்டர்களையும் இன்னைக்கு உருவாக்கிட்டாங்க காங்கிரஸ்குள்ளேயே. அது வந்து காங்கிரஸ் சந்திக்க போகக்கூடிய ஒருவேளை திமுகவோட தான் கூட்டணினா காங்கிரஸ் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய சரிவாகவும் அது இருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க இன்னைக்கு கிரவுண்ட்ல பாத்தீங்கன்னா சார், மதுரை வடக்கு தொகுதி தளபதி அவர்களுக்கும் மாணிக்கம்
இல்லை, இப்போ ஒரு நீங்கள் சொல்கிறது சரிதான், கீழே வந்து எவ்வளோ தூரம் ஜெல்லா வாங்குங்கிறது இருக்குது. ஆனால் ஒருவேளை அப்படின்னு ஒரு கருத்து முன்வைக்கிறீங்க இல்லையா, அந்த ஒருவேளைங்கிறதுக்கான இடம் எங்கிருந்து வருதுன்னு பார்க்குறீங்க. ஏன்னா அவங்க ஒரே கூட்டணியில் இருக்கிறாங்க, நீங்கள்லாம் சொல்கிற மாதிரி அந்த கூட்டணிக்குள்ளே குழு அமைக்கிறாங்க. குழுவினுடைய தலைவர் என்ன சொல்கிறாரு, கூட்டணிக்கு பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் குழு அமைச்சு எங்களை பேசுங்க, காலம் தாழ்த்தாதீங்கன்னு சொல்கிறாரு. இன்னைக்கு இவங்க போய் ஒரு மணி நேரம் சந்திக்கிறாங்க. இதுக்கிடையில் ஒருவேளை இது நீடித்தால் அப்படிங்கிறது எங்கிருந்து வருது?
சார், அதுதான் சார், பாலுக்கும் காவல் பூனைக்கும் காவல் என்பது போன்று இருக்கிறது காங்கிரஸ்.